Hello everyone, welcome to our channel fear not. Habakkuk 3:19 இந்த வசனத்தை நம்ம பார்க்குறோம். ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் நடக்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லி. இந்த உலகத்தில் நம்மை சுற்றி நிறைய பேர் சரியான முறையில் நடக்க முடியாமல் கஷ்டப்படுறதை நம்ம பார்க்குறோம்ல. கர்த்தர் நமக்கு கொடுத்த கால்களுக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி அதை நம்ம ஞானத்தோடு யூஸ் பண்ணணும்ல. யோவானில் நம்ம பார்க்குறோம், நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களின் கால்களை கழுவினார்னு. கால் தானே அப்படின்னு சொல்லிலாம் அவர் நினைக்கல. ஸோ அவரே அந்தளவுக்கு அந்த நம்முடைய கால்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது நாம் நம்ம நடக்க வேண்டிய வழிகளுக்கு நம்ம கால்களை திருப்புவது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ல. நம்ம நம்மளுடைய கால்களை எதற்கெல்லாம் யூஸ் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பைபிள்லேருந்து ரெண்டு மனிதர்களுடைய லைஃப்லேருந்து பார்த்துருவோமா. முதலாவது 2 சாமுவேல் 2 ஆசகேல் என்கிற ஒரு மனுஷன், அவர் வந்து மான் கால்கள் போல் இருந்துச்சு. அவருடைய கலைமான்களை போல் ஃபாஸ்ட்டாக ஓடுற மாதிரி கர்த்தர் அவருடைய கால்களுக்கு ஒரு திறமையை கொடுத்துருந்துருக்கிறாரு. ஆனால் அவர் அதை தப்பான ஒரு இடத்துல தான் யூஸ் பண்ணியிருந்திருக்கிறாரு. ஒரு உள்நாட்டு போர் நடக்கும்போது அவருக்கு எதிராக இருந்த அப்னேர் என்கிற அந்த ஒரு படைத்தலைவன் தோற்று போய் அந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டுருப்பார். அந்த மனுஷனை திரட்டிக்கிட்டு தான் இந்த ஆசகேல் ஓடுவார். அவரால் நல்லா ஓட முடியுன்றதுக்காக ஆல்ரெடி தோற்று போன மனுஷனை திரட்டிட்டு போகும்போது அந்த அப்னேரே திரும்பி சொல்லுவார், நீ எதுக்கு என்னை திரட்டிகிட்டே வர, உனக்கும் உன்னுடைய அண்ணாவுக்கும் எனக்கும் உன்னுடைய அண்ணாவுக்கும் தான் சண்டை, அதனால் நான் உன்னைய வந்து கொல்ல விரும்பலை, அதனால் நீ போயிரு, திரும்ப போயிரு அப்படின்னு சொன்னால் அந்த ஆசகேல் வந்து கேட்காம அவனை திரட்டி தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் அந்த அப்னேர் வந்து தன்னோட ஈட்டினால் அவனை குத்தி கொன்னுடுறதை நம்ம பார்க்குறோம்ல. கர்த்தர் நமக்கு கால்களில் கொடுத்த பலனை வந்து தேவையில்லாத இடத்துல நம்ம வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய கால்களை வந்து தீமைக்கு விலக்கி பாதுகாக்கிறவர் அவர் தான் இல்லை. ஸோ தீமை செய்கிற அந்த விரைந்தோடுகிற கால்கள் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தான் வசனமும் நமக்கு சொல்லி கொடுக்குது. பொல்லாத வழிக்கு உன்னுடைய கால்களை விலக்கி கொள்ள அப்படின்னு சொல்லுது. எப்படி நம்ம வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்கணுன்னு பார்க்குறோமோ அதே போல் உன்னுடைய கால் நடக்கிற அந்த நடையை கூட நீ சீர்தூக்கி பாருன்னா வசனம் நமக்கு சொல்லி கொடுக்குது. அடுத்ததாக கர்த்தர் யாருடைய கால்களில் பிரியமாக இருப்பார் அப்படின்னு பார்த்தா சுவிசேஷகனுடைய அந்த பாதங்கள்னு சொல்லி நம்ம வேதத்தில் பார்க்குறோம், ஏசாயால பார்க்குறோம். சமாதானத்தை சொல்லி காஸ்பல் சொல்லுகிற அந்த சுவிசேஷகனுடைய கால்களில் கர்த்தர் வந்து பிரியமாக இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம பவுலை பார்த்துருவோமா. அப்போஸ்தலர்கள் அவரை பற்றி நம்ம படிக்கிறோம். அவர் நிறைய இடங்களில் வந்து அவர் போகிற இடங்களில் நடக்க முடியாமல் இருக்கிற மனிதர்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால நீ எழுந்து நடன்னு சொல்லி அவங்களை சுகப்படுத்தினதை நம்ம பார்க்குறோம். அவர் செய்த அந்த நல்ல காரியங்கள் பிடிக்காமல் அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வந்து அவருடைய கால்களை வந்து கட்டி மரத்தில் வந்து கட்டி தொங்க விட்டுருந்தாங்கன்னு சொல்லி நம்ம வசனத்தில் படிக்கிறோம். இந்த கால்கள் தானே ஓடி ஓடி போய் நல்லதெல்லாம் சொல்லிச்சு, இந்த கால்கள் ஓட முடியாமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவங்க கட்டி வச்சுருந்ததை பார்க்குறோம். ஆனால் அந்த இடத்துலையும் பவுல் வந்து கர்த்தரை நோக்கி துதிக்கும் பொழுது அவருடைய கட்டுகள் எல்லாமே கலன்று போயிட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, அவரால் ஓட முடியாத அந்த சுச்சுவேஷன்லேயும் அந்த சிறைச்சாலைக்காரன், அந்த இன்சார்ஜ் வந்து அவன் ஓடி வந்து பவுல்கிட்ட வந்து கேட்பான், நானும் என்னுடைய குடும்பமும் கர்த்தரை ஏற்றுக்கொள்ள விருப்பமாக இருக்கிறோன்னு சொல்லி அவன் ஓடி வந்து காஸ்பல் கேட்குறத நம்ம பார்க்குறோம்ல. அதுதான் நம்ம பார்க்குறோம். கர்த்தருடைய வழிகளில் நாம் நடக்கும்போது நம்மளுடைய கால்களில் இருக்கிற கட்டுகள் எல்லாமே கலன்று போகும் அப்படின்னு சொல்லி கர்த்தர், ஏன்னா நம்மளால் அந்த டைம் போக முடியலனாலும் கர்த்தர் நமக்கு முன்னே இருக்கிற அந்த கோணலானவைகள் எல்லாவற்றையும் வந்து அவர் செவ்வையாக்குவார், கரடு முரடானவைகளை அவர் வந்து சமமாக்குவார் அப்படின்னு தான் நமக்கு வாக்கு கொடுக்குறாரு. இன்றைக்கி நாமும் நம்மளை நிதானித்து பார்க்கலாம். பிலிப்பியரில் பார்க்குறோம், வானத்தின் பூமியில் இருக்க எல்லாருடைய முழங்கால்களும் கர்த்தருக்கு முன்பாக முடங்கும் அப்படின்னு சொல்லி நம்ம முழங்காலில் நின்று ஜெபிக்கிறத கர்த்தர் நமக்கு உற்சாகப்படுத்துகிறாரு. நம்மளால் அப்படி நிற்க முடியலையே, கால் நடுங்குது அப்படின்னு நினச்சாலும் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்குறாரு. உன்னுடைய அந்த தள்ளாடுகிற முழங்கால்களை நான் வந்து பலப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நியமித்திருக்கிற அந்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுங்க, பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்க. அவங்க ஓடுறாங்க இவங்க ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாறுபாடான கேடான வழிகளுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, சிலர் வந்து தங்களை கால்களை அடக்கி கொள்ளாமல் ஓடுகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கண்ட்ரோல் வேணும், எந்த இடத்துக்கு போகணும் போகக்கூடாது அப்படிங்கிறது தெரியணும். அந்த மாதிரி அடக்கி கொள்ளாமல் ஓடுகிறவர்களையும் கர்த்தர் வந்து பிரியப்படுறது இல்லை. ஏன்னா நமக்கு வந்து மாதிரியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வச்சிருக்காரு. அவருடைய அந்த அடிச்சுவடுகளை ஃபாலோ பண்ணி சமாதானத்தின் வழியில் நடக்க நம்ம வந்து நம்ம ஒப்பு கொடுப்போம். துன்மார்க்கருடைய அந்த வழியில் நிற்காதீங்க, நடக்காதீங்க அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. நாம் அப்படி செய்யும் பொழுது கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுக்கும்போது கர்த்தர் நமக்கு அழகான ஒரு வாக்குத்தத்தமும் கொடுக்குறாரு. உன் வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லை, நம்முடைய பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்கள் நம்மை அவர்களுடைய கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் அவருடைய வாக்குத்தத்தத்திற்கு நன்றி சொல்லுவோம்.